சுமார் 40 வருடங்களுக்குள் ஒரு தலைவருக்கு பின்னால் இந்த அளவிற்கு ஒரு மக்கள் திரளை உலகம் சந்தித்திருக்கிறதா என்றால் இல்லை. சுமார் 10 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் பீகாரில் ஒரு மனிதருக்காக ஒன்று கூடியிருக்கிறார்கள். அந்த மனிதருடைய பெயர் ராகுல் காந்தி. நிதிஷ்குமார் என்று சொல்லக்கூடிய இந்திய அரசியல் வரலாற்றின் மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். சுமார் 40 வருடங்களுக்குள் ஒரு தலைவருக்கு பின்னால் இந்த அளவிற்கு ஒரு மக்கள் திரளை உலகம் சந்தித்திருக்கிறதா என்றால் இல்லை. சுமார் 10 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் பீகாரில் ஒரு மனிதருக்காக ஒன்று கூடியிருக்கிறார்கள். அந்த மனிதருடைய பெயர் ராகுல் காந்தி. நிதிஷ்குமார் என்று சொல்லக்கூடிய இந்திய அரசியல் வரலாற்றின் பச்சோந்தி எப்போது RSS கூடாரத்திற்குள் நுழைந்தாரோ அப்போதே பீகார் மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள், இனிமேல் நிதிஷ்குமாருக்கும் பாஜகவிற்கும் பீகாரில் துளிகூட இடமில்லை என்று. நிதிஷ்குமாரின் மீது கொலை வெறியோடு இருக்கிறார்கள் அந்த மக்கள். அதனால்தான் ராகுலுக்கு பின்னால் இவ்வளவு பெரிய கூட்டம் கூடியிருக்கிறது என்பதை அரசியல் ஆர்வலர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பீகாரில் நேற்று நடந்த அந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சியின் சில பகுதிகளை இப்போது நீங்கள் வீடியோவில் பாருங்கள். நான் மீண்டும் சொல்கிறேன், இந்திய வரலாற்றில் சமீப காலங்களில் எந்த தலைவருக்கும் இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம் கூடியிருக்கிறதா என்றால் இல்லை. modi க்கு காசு கொடுத்து அழைத்து வரக்கூடிய கூட்டம், அதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். நம்ம அதற்கு ஏராளமான ஆதாரங்களை வெளிக்கொண்டு வரக்கூடிய வீடியோக்கள் இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். ராகுலுக்கு பின்னால் 10 லட்சம் மக்கள் அணிதிரண்டிருக்கிறார்கள் என்றால் பீகாரில் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றம் நிகழப்போகிறது என்பதை அது உறுதி செய்கிறது. தெலுங்கானாவில் இதற்கு ஒப்பான சம்பவம் நடந்தது, உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். தெலுங்கானா சட்டமன்ற தேர்தலை ஒட்டி தேர்தல் பிரச்சாரத்திற்காக சென்ற ராகுலுக்கு பின்னால் அணிதிரண்ட மக்கள் சுமார் 3-4 லட்சம் கொள்ளளவுள்ள மைதானம் நிரம்பி வழிந்தது. அதற்கு வெளியேயும் பல லட்சம் மக்கள் காத்து கொண்டிருந்தார்கள் ராகுலுடைய பேச்சிற்காக, ராகுலை பார்ப்பதற்காக. இதோ இவர்தான் எங்கள் தலைவன் என்கிற முழக்கம் வானை பிளந்து கேட்டது நாம் பார்த்தோம். உங்களுக்கு ஒரு வரலாறை சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். பீகாரினுடைய அரசியல் வரலாற்றில் சுமார் 70-80 வருட அரசியல் வரலாற்றில் 35 வருடங்களுக்கும் அதிகமாக பீகாரை ஆட்சி செய்தது என்பது காங்கிரஸ் கட்சி தான். அது உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் அதன் பிறகு மாநில கட்சிகள் அங்கே வளர்ச்சி அடைகின்றன. பிறகு காங்கிரஸ் ஒரு பின்னடைவை சந்திக்கிறது. ஆனால் இன்று வரையிலும் நீங்கள் பார்த்தீர்களானால் பீகாரில் ஏறத்தாழ 10% அதிகமான வாக்கு வங்கியுடைய மாநிலம் காங்கிரசுக்கு அப்படிங்கிறது இன்னும் இருந்து வருகிறது. ஆனால் ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் இருக்கிற ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, அந்த மாநிலத்தில் சொல்லக்கூடிய அளவிற்கான ஒரு காங்கிரஸ் தலைவர் உருவாக்கப்படவில்லை என்பதுதான் ஒரு பெரிய மைனஸ் அந்த மாநிலத்தை பொறுத்தவரையிலும். ஆனால் நேற்று ராகுலுக்கு பின்னால் அணிதிரண்ட மக்களை பார்க்கும்போது அந்த மக்கள், அதாவது ராகுலுக்கு பின்னால் அணிதிரண்ட இவ்வளவு லட்சம் மக்களை வாக்காக காங்கிரஸால் மாற்ற முடியும் என்றால் மீண்டும் பீகாரில் காங்கிரஸ் கட்சி ஆட்சி பொறுப்பில் இருக்கும் என்பதை அடித்து சொல்லலாம் நாம். ஏன்னா நிதிஷ்குமார் என்று சொல்லக்கூடிய பச்சோந்தி எவ்வளவு பெரிய ஒரு அரசியல்ல இவ்வளவு மோசமான விஷயங்களெல்லாம் ஒருத்தர் பண்ண முடியுமா சமகாலத்துல அப்படின்னா அதுக்கு நிதிஷ்குமார் தான் உதாரணமாக சொல்ல முடியும். அந்த அளவிற்கு கடந்த 10 வருடங்களில் மட்டுமே தன்னுடைய சுயலாபத்திற்காக, பதவி வெறிக்காக 5 முறை கட்சி தாவி இருக்கிறார் என்றால் இனியும் பீகார் மக்கள் அவரை மன்னிப்பார்களா? பாஜகவே அவருக்கு ஒரு மிகப்பெரிய குழியை தோண்டி வைத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கடந்த தேர்தலில், கடந்த சட்டமன்ற தேர்தலுடைய முடிவுகள் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நிதிஷ்குமாருடைய வாக்கு வங்கிகளை அபகரித்த கட்சி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பாஜக தான். போதாக்குறைக்கு அந்த சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வந்ததற்கு பிறகு ஏறத்தாழ 20க்கும் அதிகமான நிதிஷ்குமாருடைய எம்எல்ஏக்கள் பாஜக கட்சியில் வந்து இணைந்தார்கள். இதெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒன்றை மட்டும் உறுதியாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ராகுலுக்கு பின்னால் அணிதிரளக்கூடிய லட்சோப லட்சம் இந்திய மக்கள், இளைஞர்கள் ஒன்றை மட்டும் உரக்கச் சொல்கிறார்கள். இந்திய ஜனநாயகத்தின் தேர்தல் 2024 தேர்தல் ஆணையத்தால் நேர்மையாக நடக்கும் என்றால் பாஜக இம்முறை அரியணையில் ஏறாது. பாஜகவோடு ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய பிழைப்புவாதிகள் அவர்களை விரட்டி அடிப்பார்கள் இந்திய மக்கள் என்பதை உரக்கச் சொல்கிறது பீகாரில் ராகுலுக்கு பின்னால் அணிதிரளக்கூடிய இந்த மக்கள் கூட்டம். இன்னொன்னு சொல்றேன், பொறுக்க முடியாத பல பேர் ராகுலுடைய நேற்றைய கூட்டத்தில் கூட தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறார்கள். அவர் பயணம் செய்த வாகனத்தின் பின்னால் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நிகழ்த்தி இருக்கிறார்கள். பின்னால் இருந்த கிளாஸ் எல்லாம் முழுசா உடைஞ்சு போச்சு. அந்த செய்திகளெல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். கன்னியாகுமரியில் ஆரம்பிக்கப்பட்ட இந்திய மக்களுடைய ஒற்றுமைக்கான அந்த பயணத்தில் RSS சங்க பரிவாரங்கள் எந்த அளவிற்கு அவருக்கு இடையூறு விளைவித்தார்கள் என்பது நமக்கு தெரியும். ஆனால் ராகுல் ஜம்மு காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரையிலும் இந்த பாரத் ஜோடோ பயணத்தை நிறைவு செய்கிறார் என்றால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மிக முக்கியமான காரணம் இந்திய மக்கள் அவரை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்திய மக்கள் சொல்கிறார்கள், உங்களுக்கு பின்னால் நாங்கள் இருக்கிறோம் என்று. அதுதான் ராகுலின் வெற்றி, அதுதான் காங்கிரசின் வெற்றி, அதுதான் பாஜகவை வீழ்த்தப் போகிறது, modi யை வீட்டிற்கு அனுப்பப் போகிறது என்பதை மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.